உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு 2026 புத்தாண்டு பலன்கள். இந்த 2026ல கோச்சார கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது வருட கிரகங்கள், அதாவது ஒரு ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பொது பலன்களை நம்ம வருட கிரகங்களான அந்த குரு பகவான், சனி பகவான், அடுத்து ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிழல் கிரகங்களுடைய ஒரு கோச்சார தன்மையை ஒப்பிட்டு தான் நம்ம இந்த திருக்கணிதப்படி இந்த பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த வருடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்களினுடைய தன்மைகள் எப்பப்போ எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை பெறுதுன்னு பார்க்கும்போது, இந்த குரு பகவான் மிதுன ராசியில வக்ரத்தன்மையோட இருக்கிறாரு. வருடத்தின் தொடக்கத்துல இவர் மார்ச் மாதம் 10ஆம் தேதி அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். திரும்ப இந்த குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான அந்த கடக ராசிக்கு, அதாவது ஜூன் மாதம் 2ஆம் தேதி அந்த கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் மீண்டும் அதிசாரம் பெற்று பெயர்ச்சி ஆகிறார். இந்த வருடத்துல 2 தடவை குருவினுடைய பயிற்சி இருக்கு. ஆறாவது, அதாவது ஜூன் மாதம் கடகராசிக்கு வருகின்ற அந்த குரு பகவான் மீண்டும் 31ஆம் தேதி அக்டோபர் மாதம் அந்த சிம்ம ராசிக்கு அதிசாரம் பெற்று பெயர்ச்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில இருக்கும் போதே இந்த 2026 வருடத்துல முடிகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிழல் கிரகங்கள் எப்போ பெயர்ச்சி ஆகுது இந்த வருடத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா 12வது மாதம் 6ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி தான். அதனால இந்த வருடம் முழுவதுமே இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாயா கிரகங்கள் அந்த சிம்ம ராசியிலையும் அடுத்து அந்த கும்ப ராசியிலையும் தான் இருக்க போது. டிசம்பர் மாதம் தான் அந்த கேது பகவான் கடக ராசிக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசிக்கும், அதாவது மகர கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல சனி பகவானினுடைய தன்மைகள் வேற ஏதாவது மாற்றம் பெறுதா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சனி பகவான் வருடத்தின் தொடக்கத்துல, அதாவது இயல்பு நிலையில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஜூலை மாதம் 27ஆம் தேதி வக்ரத்தன்மை பெறுகிறார். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களுக்கு இயல்பு நிலையில தான் இருக்கிறார். திரும்ப ஜூலை மாதம் தான் அவர் வக்ரத்தன்மை அடைந்து டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி தன்னுடைய வக்ரத்தன்மையிலிருந்து இயல்பு தன்மைக்கு மாறுகிறார். இதுதான் இந்த 4 கிரகங்களினுடைய அந்த கோச்சார தன்மைகளும் மாற்றங்களும் பயிற்சிகளும். இதை வைத்துதான் நம்ம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
கும்பராசி என்பர்கள் 2026 இந்த வருடமாவது எங்களுக்கு நல்லது நடக்குமா, நல்லதெல்லாம் ஒண்ணும் நடக்க வேண்டாம், நாங்க நிம்மதியாக இருந்தா போதும் அப்படின்ற மாதிரியாக நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியின் பாதிப்பு இன்னமும் இருக்கு. இந்த வருடம் தான் கொஞ்சம் கெடுபிடியாக இருக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா முடிவெடுக்கணும். சில தவறுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். ரொம்ப சென்டிமெண்டலா சென்சிட்டிவாகி தவறு தவறான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா அந்த சனி பகவான் இயல்பு நிலையில இருக்கிறாரு. அடுத்து ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வருடத்தின் இறுதியில மாற்றம் பெற போறாரு. அதனால அவர் அந்த ஒரு கடுமையான ஒரு காலகட்டத்துக்கு ரெண்டு கிரகங்களுமே இருக்கிறதுனால கொஞ்சம் முடிவுகள்ல குழப்பம் இருந்தாலும் அதை தள்ளி போடுறது நல்லது. இப்ப விவாகரத்து முடிவுகளே இருக்கு, குடும்ப உறவுகள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு மேடம், விவாகரத்து வாங்கணும்னு நினைக்கிறோம், என்னால இதுக்கு மேல இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அதை ஹேண்டில் பண்ணுங்க. எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறுவதற்குண்டான ஒரு தருணம். இந்த வருஷம் முடிஞ்சு அதுக்குண்டான நீங்க முடிவு எடுக்கணும்னா தாராளமா எடுத்துக்கோங்க. இந்த வருடத்திற்கு அதுல மிகப்பெரிய அளவு பாதிப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா குழந்தைகள் இருக்கக்கூடிய இந்த டயத்துல நீங்க விவாகரத்து சம்பந்தப்பட்ட சில முடிவுகள் எடுக்கும்போது அதனால மிகப்பெரிய ஒரு மனவேதனைகள் அடையக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திர அன்பர்களுமே எவ்வளவு அடிச்சாலும் தாங்கக்கூடியவர்கள். அதாவது என்ன பிரச்சனை வந்தாலும் அதை அப்படியே கல்லு மாதிரி நின்று ஒரு வைராகியத்தோடு தாங்கக்கூடிய ஒரு மனநிலை உடையவர்கள் இந்த 3 நட்சத்திர அன்பர்களும். அதனால இவர்கள் கிட்ட மோதுறதுக்குன்னு அந்த எதிரிக்கு தனியா ஒரு திறமை இருக்கணும். அதனால நீங்க பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். பயப்பட்டாலும் அதுல மிக பெரிய அளவுக்கு நீங்க பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்க முடியாது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. யாருக்குமே ரியாக்ஷன்ஸ் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அந்த எதிர் விளைவுகள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். நீங்க எப்பண்டா தலைய ஆட்டுவீங்க, உங்களைய எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியாக. இப்போ ஒரு கடா ஒரு வெட்டணும் அப்படின்னா அந்த கோயில்ல அந்த ஆடு தலையாட்டுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு அது உண்மையா பொய்யான்லாம் தெரியாது, இதெல்லாம் சினிமால பார்த்து கத்துக்கிட்டதுதான். ஆனாலும் அந்த மாதிரியாக இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ உங்களை தலையை வெட்டுறதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. யாரா இருந்தாலும் சரி, அது உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, உயரதிகாரிகள், இப்படி நாலா பக்கமும் இருந்து நீங்க எப்போ தலையாடுவீங்க, உங்களை ஒரேடியா சாய்க்கலாம் அப்படின்ற மாதிரியாக காத்துட்டு இருக்கிறாங்க. அது தலையை ஆட்டவே கூடாது. நீங்க அமைதியா ஒரு யோக நிலைக்கு போன மாதிரி போயிடுங்க. போயிட்டீங்க அப்படின்னா இந்த 2026 மிகப்பெரிய அளவுக்கு தப்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. ஏழரை சனி எவ்வளவுதான் பாதிப்பை கொடுப்பாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு பொறுமையான நிலையில இருங்க. எதுவும் வந்து பார்க்கலாம், எதையும் கடந்து போகலாம் அப்படின்ற மாதிரியாக ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. உங்களுடைய மனதைரியம், உங்களுடைய உறுதியான ஒரு உழைப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். உங்களுடைய 7ஆம் இடத்துல இந்த வருடத்தின் இறுதியில அந்த குரு பகவான் வராரு. அதாவது அக்டோபர் மாதம் வர்றதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுப்பாரு. மேடம், குரு பகவான் தான் பேரு, அவருக்கு வந்து நன்மைகள் செய்யறதுக்கே மனசு வராதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு குரு தசை காலகட்டத்துலதான் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும், நிறைய பாதிப்புகளும் வந்திருக்கும். அந்த மாதிரியாக அவருக்கு நல்ல கிரகம்னு பேர் வச்சுட்டு ஆனா அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கெடுதலான பலன்களா இருக்கு. மேடம், எப்படி மேடம் அவர் எங்களை காப்பாத்துவாரா இல்ல நடு ரோட்ல விட்டுருவாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு. கண்டிப்பாக உங்களை காப்பாத்துவார், கவலைப்படாதீங்க. கும்பராசி என்பர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய தெய்வ பலம் வேற யாருக்குமே கிடையாது. இந்த 12 ராசிகளிலேயே தெய்வ பலம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ராசி என்பர்கள் நம்ம கும்பராசி என்பர்கள் தான். அதனால தெய்வம் உங்களை வழி நடத்தி செல்லும். யாரையும் நம்பாதீங்க. உங்களுடைய உள் மனதையே நீங்க நம்பாதீங்க. மற்றவர்களுக்காக நீங்க போராடணும், மற்றவர்களுக்காக நீங்க இவ்வளவு செய்யணும் அப்படின்னு சொன்னா கூட அதற்காக நீங்க போராடாதீர்கள். ஒரு வருடம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க. ரிலாக்ஸ் மீன்ஸ் எந்த விதமான புது முயற்சிகளுக்கும் மனம் செலுத்தாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே கடத்தி செல்லுங்க. நிறைய ஒரு பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான், அவர் ஒரு ஜூலை மாசம் வரைக்கும் அங்க இயல்பு நிலையில இருக்கிறார். ஜூலை மாசத்துக்கு அப்புறம் வக்ரம் அடைகிறார். அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு டைம் 2026 ஜூலைக்கு மேல உங்க குடும்ப உறவுகளே உங்களை மிகப்பெரிய அளவுக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு எடுத்து போகக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு வருமானம் வருது, நல்ல ஒரு அமைப்புகள் இருக்கு, நல்ல ஒரு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு, ஆனா மனசுல நிம்மதி இல்லை அப்படின்ற மாதிரியாக ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் அந்த ஆஃப்டர் 2026 அந்த ஜூலை மாசத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை பத்தி எல்லாம் பொருட்படுத்தாதீங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரியான ஒரு யோக நிலைக்கு போயிடுங்க. யார் என்ன சொன்னாலும் இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விடுங்க. உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சி அப்படின்றது இந்த 2026 ஒரு ஆணித்தனமான வளர்ச்சியா இருக்கும். உங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சுமைகள் எல்லாமே நீங்கக்கூடிய இடம் உங்களுடைய குழந்தைகள் தான். எந்த கவலைகளாக இருந்தாலும் அவர்களினுடைய வளர்ச்சியை பார்த்து, அவர்களினுடைய ஒரு அமைப்பை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்க போது. இந்த குழந்தைகள்னால உங்களுடைய உயர்வு, உங்களுடைய வாழ்க்கை தரம் இதெல்லாமே முன்னேறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் எல்லாமே கூடி வரக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல எல்லாம் நிறைய ரிஜெக்ஷன் இருந்திருக்கும். திருமண வரன்கள் பார்க்கும்போது ஒன்னா பொருத்தம் இருந்திருக்காது, இல்ல எல்லா பொருத்தமும் இருந்து அந்த வரன்கள் சம்மதிக்க மாட்டாங்க. இது ரெண்டுமே நடந்தா நம்ம குடும்ப உறவுகள் சம்மதிக்க மாட்டாங்க. அவங்க அப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்காங்க, ரொம்ப ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க, இப்படி ஏதோ ஒரு காரணம் காட்டி அந்த வரன்களை நிராகரிக்கிறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் கடந்த காலத்துல இருந்திருக்கும். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் அந்த மாதிரியான சில அமைப்புகள்லாம் இல்ல. அந்த வருடத்துல உங்களுக்கு வரக்கூடிய வரன்கள் துரிதமாக செயல்படுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய ஏழரை சனியினுடைய பீக்ல இருக்கிறதுனால அந்த உறவுகள்னால ஒரு வரக்கூடிய உறவுகள்னால சில தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். வருடத்தின் இறுதியில அந்த குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போறாரு. அதனால அந்த பெயர்ச்சியாகி போறதுனால உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள், வேலை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளும் வேலை ரீதியான சில உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த வருடத்துல இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் அவர்கள் தங்களுடைய வேலையில நிறைய ஒரு வளர்ச்சி அடைவதற்குண்டான ஒரு தருணம். வேலை ரீதியான சில பிரச்சனைகள்லாம் இந்த வருடத்துல முடிவுக்கு வந்துரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய உயரதிகாரிகளின் தொந்தரவுகள் சில இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுல அந்த உயரதிகாரிகள்னால வெளியில சொல்ல முடியாத சில சங்கடங்களை எல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. நம்மளுக்கு வேலைக்கு போகணுமே, வேலை பார்த்தாகணுமே அப்படின்ற ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கக்கூடியவர்கள் அந்த வெளிநாட்டுல இந்த மாதிரியாக உயரதிகாரிகளின் தொந்தரவுகள் இவர்களுக்கு மன ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு ஒரு நிலையில இருப்பாங்க. இதெல்லாமே இந்த வருடத்துல நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய உயர் அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட போறாங்க. வேற ஒரு உயர் அதிகாரிகள், ஒரு நேர்மையான அதிகாரிகள் வந்து உங்களுக்கு உண்டான சில நல்லதுகள் எல்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்க போது. நிறைய பேருக்கு பெருமூச்சு ஏற்படக்கூடிய ஒரு தருணம். அப்பாடி இப்பமாவது ஒரு நல்ல வார்த்தை சொன்னீங்களே மேடம். ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுடைய கஷ்டங்கள் பாத்தீங்கன்னா வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சில துயரங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம இங்க இருந்து ரொம்ப எளிதாக சொல்லிடுவோம். ஆனா அங்க இருந்து அவர்கள் பிசிக்கலா அதை அனுபவிக்க போகும்போது நிறைய நண்பர்கள் என்கிட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த ஜாதக ரீதியாக பகிர்ந்து கொள்ளும் போது நம்மளாம் இங்க ஒரு நிறைய ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அந்த சந்தோஷமான ஒரு வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு தேவையில்லாத குறைகள், ஏதோ ஒரு சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரியாக எல்லாம் போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனா அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க அந்த ஒரு வேலை ரீதியான ஒரு உயர்வுக்காக சில தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் மாட்டிக்கிட்டு அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அது எல்லாமே இந்த 2026ல நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். அந்த அதிகாரிகள்னால இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள், அகில உலக அளவில இருக்கக்கூடிய சில வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா திடீர்னு உங்களுடைய திறமைகள் வெளியில வருவதற்குண்டான ஒரு தருணம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.